thirupuvanam மண்ணில் திராவிட பேரினவாத அரசினால் பச்சை படுகொலை செய்யப்பட்டிருக்கிற சகோதரன் அஜித்குமாருக்கு அவருடைய மரணத்திற்கு நீதி கேட்டு களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய மதிப்புமிக்க உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்திற்குரிய சொந்தங்களே, சிந்தித்து பாருங்கள். இப்படித்தான் ஈழ பெருநிலத்தில் நமக்கென்று கேட்பதற்காக யாருமில்லாத நிலத்தில் ஒரு வரலாற்று பெருந்தலைவன் துவக்கேந்தி களத்தில் நின்றான். அந்த வரலாற்று பெருந்தலைவனை உள்ள உலக வல்லாதிக்க நாடுகள் கொன்று களத்திலிருந்து விடுதலை புலிகளை அப்புறப்படுத்திவிட்டு சிங்கள பேரினவாத அரசு அங்கு வாழும் தமிழ் மக்களை எப்படி நம் தம்பி அஜித்குமாரை வெள்ளை வேனில் தூக்கி கொண்டு போய் நான்கு நாட்கள் அடித்து துவைத்தார்களோ அதே போலத்தான் ஈழ பெருநிலத்தில் இலங்கை தீவில் தமிழர்களை அடித்து கொன்றார்கள். அப்படித்தான் இந்த திருட்டு திராவிடன் அயோக்கியன் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிற மண்ணில் சிங்கள பேரினவாத பேரினவாதி ராஜபக்சே எப்படி பச்சை படுகொலை செய்தானோ அதை போலவே வெள்ளை வேனில் ஏற்றிக்கொண்டு இந்த thirupuvanam பகுதிகளில் நான்கு நாட்கள் சுற்றி திரிந்து அப்பாவி இளைஞன் அஜித்குமாரை அடித்தே கொன்றிருக்கிறது கருணாநிதியினுடைய திரா கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலினின் திராவிட அரசு. இதை கேள்வி கேட்க தமிழர் நிலத்தில் எவனும் இல்ல, எவனும் இல்ல. இந்த நாட்டின் எதிர்கட்சி தலைவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டின் இந்திய பெருநிலத்தை ஆள்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையை கையில எடுக்கல. ஆனால் களத்தில் சீமானின் தம்பிகள் தான் முதல் ஆளாக நின்று திருபுவனத்தின் சீமானின் பிள்ளைகள் தான் இதை விஸ்வரூபமாக்கினார்கள். அவர்கள் களத்தில் இல்லை என்றால் இதை ஊத்தி மூடி இருப்பான், இவன் ஊத்தி மூடி இருப்பான். இந்த கேடுகட்ட மானங்கெட்ட கேவலங்கெட்ட ஈத்தரத்தனமான ஸ்டாலினின் அரசிடத்திலே நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றுதான். என்ன கொடுத்திருக்கீங்க? வேலை வாய்ப்பு. ஏண்டா வெங்காயங்களா, வெறும் பயல்களா, உங்க வீட்டு பிள்ளைகளை கொன்னுட்டு தமிழ் தேசிய அரசமையும் போது நாங்க வேலை கொடுத்தா உங்களுக்கு எப்படிடா வலிக்கும்? எப்படி வலிக்கும்? நாளை தமிழ் தேசிய திருநாட்டின் முதலமைச்சராக என் உயிர் தலைவன் சீமான் இருக்கும் போது இது மாதிரிலாம் நடக்காது, நடக்காது. நாங்கள் காவல் நிலையத்தை வைத்திருக்க மாட்டோம். ஒருவேளை எவனோ ஒருத்தன் கஞ்சா விற்கிறவன், கருமாதி விற்கிறவன் இந்த திமுக காரன் செத்துட்டான்னா, ஏன் இப்படி எடுத்துக்க, உதயநிதி புள்ள செத்துட்டான்னா எங்க அரசு தமிழர் அரசு வேலை கொடுக்கணும்னா நீ ஏத்துக்குவியா? ஏத்துக்குவியா? தூய தமிழ் தாயின் மகன் என்பதால் அஜித்குமார அடிச்சு கொண்டிருக்க கேட்க நாதி இல்ல. இந்த நாட்டுல செத்து போயிருக்கிறது எதிர்கட்சி. ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்ல, ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்ல. இந்த எடப்பாடிங்கிற டெட் பாடி நாட்டை ஆள துடிக்குது. மயிரையாட ஆளுவீங்க நீங்க. அவன் எப்படா பண்ணா? பெனிக்ஸும் ஜெயராஜ் செத்தப்ப இந்த நாடு எப்படா இருந்துச்சு? கொரோனால இருந்துச்சு. கலியுக கண்ணகி அம்மா கனிமொழி தெருவிறங்கி போராடினாங்களா இல்லையா? இந்த ஸ்டாலின் தெருவெல்லாம் போராடினாரா இல்லையா? எங்க இருக்க எடப்பாடி நீ? எங்க இருக்கிற? இதை அரசியல் பண்ணாம வேற என்ன வெங்காயத்தை பண்ண போற? இதை அரசியல் செய்து பாதிக்கப்பட்ட மகனுக்கு நீதி பெற்று தராத இந்த எதிர்கட்சியையும் ஆளுங்கட்சியையும் ஒரு சேர தமிழர்கள் நாம் வீழ்த்தணும், நாம வீழ்த்தணும். உங்களை அடிச்சு கொள்வான், கேட்க நாதியே இல்லை. ஏன் ஆள்றவன் எல்லாம் தமிழனா? திராவிட போர்வையில இருக்கிறவன் தமிழனா? உனக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கிற நான் தெலுங்க, எனக்கு பின்னாடி பேச போற எங்க அண்ணன் துரைமுருகன், எங்க தம்பி இடும்பவனம் கார்த்தி, எங்க அண்ணன் ஜெயசீலன், எங்க அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் ரவீந்திரன் போன்றவர்கள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள். நான் தெலுங்க. வணக்கத்திற்குரிய சொந்தங்களே, பாதிக்கப்பட்டிருக்க தமிழ் தேசிய இனத்தின் மகனுக்காக தெலுங்கு சமூகத்தின் பிள்ளை சீமானின் தம்பி களத்தில் தெருவிறங்கி போராடுற. ஆனால் நீங்கள் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை தந்த திராவிடத்தின் கொடும்பாவி அரசு, கொட்ட அரசு குண்டாந்தடிகளை கொண்டு அஜித்குமாரை கொன்றிருக்கு. நீ யோசிச்சு பாரு, எவ்வளவு கேவலம் கெட்டவனுக்கு ஓட்டு போட்டிருக்க, எவ்வளவு மானம் கெட்டவனுக்கு ஓட்டு போட்டிருக்க. வேங்கை மார்மை உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறார். பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு வெக்கங்கட்ட ஈத்தராக்கலாம். எத்தனை ஆண்டு காலம்டா தமிழர் நிலத்தில் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு வாக்களித்த தமிழ் சமூகத்தின் மக்களை கொல்வீங்க? வெக்கமில்ல உங்களுக்கு. மன்னிப்பு கேட்கிற மயிராண்டி. சாரிம்மா, உன் சாரி எங்கள் பிள்ளையை உயிரோடு கொண்டு வருமாடா? பாதிக்கப்பட்ட தமிழ் தாய்க்கு பணம் கொடுக்கலாம்டா. அவன் மகன் கொடுக்கிற அன்பையும் பரிவையும் இந்த திராவிட திருட்டு அரசு, இந்த ஸ்டாலின் அரசு கொடுக்குமாடா? இப்படியே தான் தெருவெல்லாம் மன்னிப்பு கேட்கிறது இந்த அப்பாவின் அரசு, இந்த ஸ்டாலின் அரசு. எங்க ஊரு தஞ்சாவூர், எங்க நிலத்துல பீத்தேன் ஈத்தேன் எடுக்க அந்த நிலத்துல நின்னுகிட்டு இந்த தமிழ் தேசிய நிலத்தை the great eastern energy corporation என்கிற தனியார் நிறுவனத்திற்கு கூறு போட்டு வித்துவிட்டு திலகர் திடல்ல வந்து நின்று மன்னிப்பு கேட்டவர் தான் கருணாநிதியின் மகன். அதே போலத்தான் அங்க பயிர்களை கொல்வதற்கு கையெழுத்து போட்டுட்டு மன்னிப்பு கேட்டாரு, இங்கே உயிரை கொன்றுவிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்கறதுக்காண்ட மயிராண்டி உங்களை நாங்க அதிகாரத்துல வச்சிருக்கோம். ஒரு நல்ல அரசை நிறுவனம். நல்ல அரசு என்பது எப்படி? நேர்மையான அரசாக, குற்றமே நடக்காத அரசாக, காவல் நிலையங்களை உருவாக்குகிற அரசாக இந்த அரசு இருக்கணும். ஆனா இவன் எப்படி இருக்கான்? தெருவெல்லாம் கஞ்சா விற்கிறான், தெருவெல்லாம் சாராயம் விற்கிறான், தெருவெல்லாம் ஆறா ஓடுது கள்ளச்சாராயம். அவன்கிட்டெல்லாம் போய் சண்டை போட வாக்கு இல்லாத, திராணி இல்லாத, ஆற்றல் இல்லாத, ஆண்மை இல்லாத கருணாநிதியின் மகன் ஸ்டாலினின் காவல்துறை ஒரு கோயில்ல நின்னுகிட்டு, கோயில்ல ஒரு பாதுகாவலர் வேலை பார்த்து தன்னுடைய அண்ணனையும் தம்பியையும் அம்மாவையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நின்ற அப்பாவி மகனை அஜித்குமாரை அடித்தே கொண்டிருக்கான், அடித்து கொண்டிருக்கான். எவன் கேட்பான், எவன் கேட்பாங்கிற தைரியத்துல இந்த திராவிட அரசு செஞ்சிருக்கு. இந்த திராவிட அரசிற்கு தக்க பாடத்தை தமிழ் சமூகத்தின் மக்கள், திருபுவனத்திலே வாழ்கிற மக்கள் நீங்கள் கொடுக்கணும். நீங்க கொடுக்க தவறுனீங்கன்னா உங்களை எவனாலையும் காப்பாற்ற முடியாது, எவனாலையும் காப்பாற்ற முடியாது. எதிர்வரும் தேர்தல்ல இந்த திராவிடம் அரசு செய்த படுகொலைக்கு, அஜித்குமாரின் படுகொலைக்கு நீங்கள் சரியான தீர்வை, சரியான பாடத்தை இந்த ஸ்டாலின் அரசுக்கு கொடுக்கணும்னா இந்த ஸ்டாலினை தூக்கி விட்டறியணும். ஆட்சி மாற்றம் தமிழர் நிலத்தில் வரணும். ஆட்சி மாறி இந்த இளவெடுத்த டெட்பாடி வரக்கூடாது. தமிழ் சமூகத்தின் தலைவன், எங்கள் உயிர் தலைவன் சீமான் இந்த நிலத்திலே ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அவர் வரும்போது காவல் நிலையங்களே இல்லை என்கிற நிலையை உருவாக்கி குற்றம் நடப்பதற்கு முன்பே குற்றத்தை தடுக்கிற வேலையை தமிழ் தேசிய காவல்துறை செய்யும் என்பதை கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமான் ஆட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சித்தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கண்டன உரை மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் சத்யா அவர்கள்.